நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தானுடைய மொத்த பிளானையும் காலி செஞ்சது இதுதான். அதாவது சுதர்சனா சக்ரா அப்படிங்கிற ஆயுதம் தான் ஒட்டுமொத்த குறியையுமே இந்த சுதர்சனா சக்ரா ஆயுதம் மூலமாக India வந்து தவிடுபடியாக்கியிருக்காங்க. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் வந்து India கூட போருக்கு வராது, அதாவது பாகிஸ்தான் கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு, பாகிஸ்தான் வெறும் உதார் தான் அப்படின்னு சொல்லி இப்போ பாகிஸ்தான் பத்தி உண்மைகள் வந்து அம்பலமாயிருக்கு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பல நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு வர்றீங்க, நிறைய பேர் லைக் பண்ணாமே இருக்கீங்க. உங்களுக்கு நம்முடைய இந்திய ராணுவ பற்றிய தாக்குதல் பற்றி ஏதாவது கருத்துக்கள் தெரிவிக்கணும் அப்படின்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியாவுடைய ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பதிலடி கொடுக்கும் வகையில தான் பாகிஸ்தான் வந்து நேற்று நள்ளிரவுல இந்தியாவுடைய பதினஞ்சு இடங்களை குறி வச்சு ட்ரோன் தாக்குதல் நடத்த முயற்சி செஞ்சிருக்கு. நல்ல வாய்ப்பாக இந்திய ராணுவம் இந்த முயற்சியை வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பாகிஸ்தானுடைய இந்த தாக்குதலை சுதர்சனா சக்ரா அப்படிங்கிற ஆயுதத்தை வச்சு தான் அழிச்சிருக்காங்க India. இதனால பாகிஸ்தானுடைய முயற்சி அப்படியே புஸ்வானமாயிருக்கு. பாகிஸ்தான் மேல சிந்தூர் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கையில் எடுத்து India வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நிமிடங்கள்ல இந்த துல்லிய தாக்குதலை கனகச்சிதமாக செஞ்சு முடிச்சாங்க. பொதுமக்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட்டுவிடக் கூடாது அப்படிங்கிறத மனசுல வச்சுதான் பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு பாகிஸ்தான்ல இருக்கும் பயங்கரவாத முகாம்கள் மேல மட்டும்தான் இந்த தாக்குதலை இந்திய ராணுவம் நேற்றைய தினம் நடத்தி முடிச்சாங்க. இந்த நிலையில தான் இந்த தாக்குதல்ல நூறு பயங்கரவாதிகள் உயிரிழந்திருப்பதாக நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்வதாகவும் அவர் சொன்னாரு. அதாவது பாகிஸ்தான் தொடர்ந்து இந்திய எல்லை பகுதியில தாக்குதலை அதிகரிச்சுட்டு வருது அப்படின்னும், மீண்டும் தாக்குதலை நடத்த நினைச்சாங்கன்னா நிச்சயம் India வந்து பதிலடி கொடுக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. பஞ்சாப் மற்றும் ஜம்மு காஷ்மீர் எல்லை பகுதியில தொடர்ந்து பாகிஸ்தான் அத்துமீறல் நடவடிக்கைகளை செஞ்சுட்டு வருது. இதே போல பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இன்னும் முடியவில்லை, இன்னும் தொடர்கிறது அப்படின்னு நம்முடைய மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜுவும் தெரிவிச்சிருந்தாரு. அனைத்து கட்சி கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிய அவர் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத வெளிப்படையாக அறிவிக்க முடியாது அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. அதே போல இப்படி இருக்கும் நிலைமையை மேலும் மோசமாக்குறது இந்தியாவுடைய நோக்கம் கிடையாது. மோதலை வந்து பெரிதாக்க விரும்பவில்லை. ஆனா பதற்றத்தை அதிகரிக்க பாகிஸ்தான் முயற்சி செஞ்சாங்கன்னா மீண்டும் பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் நேத்து நள்ளிரவுல India மேல தாக்குதல் நடத்த பாகிஸ்தான் முயற்சி செஞ்சதாக இந்திய ராணுவம் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கும் மேற்பட்ட இடங்களை குறிவச்சு பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாகவும் இதை India தடுத்து நிறுத்தியதாகவும் சொல்லியிருக்காங்க. ட்ரோன் மூலம் தாக்க முயற்சி செஞ்ச பாகிஸ்தானுடைய முயற்சி முறியடிக்கப்பட்டதாக பாதுகாப்புத்துறை வந்து தெரிவிச்சிருக்காங்க. பாகிஸ்தானுடைய இந்த தாக்குதலை சுதர்சன சக்கரா அப்படிங்கிற ஆயுதத்தை வச்சுதான் கெத்து காட்டியிருக்காங்க India. ரஷ்யாவால தயாரிக்கப்பட்ட எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பு உலகின் அதிநவீன மேம்பட்ட தொழில்நுட்பங்களை கொண்ட ஒன்றாகும். அறுநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள இலக்குகளை கண்டறியும், நானூறு கிலோமீட்டர் தொலைவில் வச்சே அச்சுறுத்தலை இடைமறித்து தாக்கும் வல்லமையும் கொண்டது இந்த எஸ் போர் ஹண்ட்ரட்.
இதுவரைக்கும் India வந்து நான்கு முறை இந்த ஆயுதத்தை பயன்படுத்தியிருக்காங்க. ஜம்மு காஷ்மீர் மற்றும் பஞ்சாபை பாதுகாக்கும் வகையில பதான்கோட் விமானப்படை தளம் ஒன்றிலையும், மற்றது வந்து ராஜஸ்தான் மற்றும் குஜராத் பகுதியை வந்து பாதுகாக்கும் வகையிலையும் India எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து களமிறக்குனாங்க. இந்த நிலையில தான் சுதர்சனா சக்கரா அப்படின்னு சொல்லி இன்னொரு பேரை வச்சு இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் சம்பவத்தை India வந்து புஸ்வானமாக்கியிருக்காங்க. ஒரு பாகிஸ்தானுடைய மூஞ்சில கரியை பூசியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம India வுடைய நடவடிக்கை வந்து லாகூர்ல இருக்கும் வான் பாதுகாப்பு அமைப்பை முற்றிலுமாக அழிச்சிருச்சு அப்படின்னும், ஜம்மு, அவந்திபோரா, அமிர்தசரஸ், ஜலந்தோர், ஆதம்பூர், லூதியானா, பதான்கோட், பதிண்டா மற்றும் சண்டிகர் உள்ளிட்ட பதினஞ்சு நகரங்களை பாகிஸ்தான் தாக்க முயற்சி செஞ்சிருக்கு. ஆனா பாகிஸ்தானுடைய ஏவுகணைகளை India வந்து சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. இன்னைக்கு காலையில பாகிஸ்தானுடைய வான் தடுப்பு பிரிவை இந்திய ராணுவம் தாக்கி அளித்ததாக தகவல் வெளியாயிருக்கு. லாகூர்ல இருக்கும் பாகிஸ்தானுடைய வான் பாதுகாப்பு பிரிவான ஹெச் கியூ நைன் அளிக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாயிருக்கு. India மீதான பாகிஸ்தானுடைய தாக்குதலை இந்திய ஏவுகணை தடுப்பு கட்டமைப்பான S four hundred Sudarshan Chakra வந்து முறியடிச்சிருக்கு. இதற்கிடையில தான் ஜம்மு காஷ்மீருடைய குப்வாரா, பாரமுல்லா, உரி, பூஞ்ச், மெந்தர் மற்றும் ரஜோரி ஆகிய பகுதிகளில் மோட்டார் மற்றும் கனரக பீரங்கிகளை பயன்படுத்தி பாகிஸ்தான் தன்னுடைய துப்பாக்கி சூட்டின் தீவிரத்தை அதிகரித்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்திய விமானப்படையின் S four hundred Sudarshan Chakra வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பு நேற்று இரவு India வை நோக்கி நகரும் இலக்குகளை நோக்கி ஏவப்பட்டுச்சு. இந்த நடவடிக்கையில இலக்குகள் வெற்றிகரமாக அளிக்கப்பட்டதாக நம்முடைய இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் பாகிஸ்தானுடைய ஒட்டுமொத்த திட்டத்தையும் சுக்குநூறாக தவிடு பொடியாக்கியிருக்காங்க India. இதே போல பாகிஸ்தான் வெறும் உதாறுதான், அதை விட்டு தள்ளுங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான்லாம் போருக்கு வராது, அவங்க கிட்ட டீசலும் இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி உண்மைகள் வந்து அம்பலமாயிருக்கு. அதாவது India கூட பாகிஸ்தான் வந்து போரிட்டாங்கன்னா அது வெறும் நான்கு நாட்கள்ல பாகிஸ்தானுடைய தோல்வியுடன் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் பாகிஸ்தானுடைய ராணுவம் நாலு நாட்களுக்கு மேல தாக்குப்பிடிக்க முடியாது அப்படின்னும் போர் வந்து அதுக்குள்ள முடிஞ்சிரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் மற்றும் எரிபொருள் பற்றாக்குறை. இது கண்டிப்பா பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்புடைய கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அதனால அவ்வளோ சீக்கிரம் பாகிஸ்தான் வந்து போருக்கு வராது, வந்தாலும் நாலே நாள்ல காலி அப்படின்னு சொல்றாங்க. பாகிஸ்தானுடைய ராணுவம் எரிபொருள், எண்ணெய் மற்றும் உணவுப் பொருட்கள் பற்றாக்குறையை எதிர்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. தரைவழி தகவல்கள் மற்றும் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டிலிருந்து பெறப்பட்ட உளவு தகவல்கள் மூலம் இது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அங்கு பாகிஸ்தான் வீரர்கள் ரேஷன் மற்றும் எரிபொருள் ஒதுக்கீடு பற்றாக்குறை குறித்து அரசுக்கு புகார் அளிச்சிருக்காங்க. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு அப்புறம் பாகிஸ்தான் India வுக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் அதே வேளையில முழு வீச்சில் ராணுவ பயிற்சிகளை தொடங்குச்சு. ஆனா பலவீனமான விநியோக சங்கிலியால இந்திய வான்வெளி தாக்குதலுக்கு முன்பே இது குறைக்கப்பட்டுச்சு. இதற்கிடையில தான் ஒரு முக்கியமான அறிக்கையில பாத்தீங்கன்னா தனிநபர் ஆய்வாளர்கள் மற்றும் முன்னாள் ராணுவ அதிகாரிகள் தற்போதைய சூழ்நிலையில இந்திய பாகிஸ்தான் போர் நடந்துச்சுன்னா பாகிஸ்தானுடைய எரிபொருள் மற்றும் வெடிமருந்து இருப்பு மூணுல இருந்து நாலு நாட்கள் மட்டும்தான் நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு பக்கம் பாகிஸ்தானுடைய ராணுவம் எரிபொருள் முதல் ரேஷன் வரைக்கும் எல்லாவற்றுக்கும் சிரமப்படும் நிலையில, மறுபக்கம் பாகிஸ்தானுடைய அந்நிய செலாவணி இருப்பு அவர்கள் கண்களை கட்டுது. நாட்டுடைய மோசமான நிலை மற்றும் காலியான கருவூலம் பாகிஸ்தான் பிரதமருடைய கண் முன்னே வந்து செல்லுதாம். பொய் சொல்லல நண்பர்களே, உண்மைதான். பாகிஸ்தானுடைய அந்நிய செலாவணி இருப்பு வந்து பாத்தீங்கன்னா சுமார் பதினஞ்சு பில்லியன் டாலர்கள் மட்டும்தான் இருக்கு. இது வந்து மூணு மாத உணவு உள்ளிட்ட சிவில் இறக்குமதிகளுக்கு மட்டுமே போதுமானது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்பு தளவாடங்கள் இந்த இறக்குமதியில முக்கியமாக இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரியான சூழ்நிலையில பாகிஸ்தான் வந்து போருக்கு சென்றால் அந்நிய செலாவணி இருப்பு மீதான அழுத்தம் மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு பல வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து கணிச்சிருக்காங்க. மோசமான நிலையில இருக்கும் பாகிஸ்தான் நீண்ட காலமாக பொருளாதார நெருக்கடியுடன் போராடிட்டு வருது. நாட்டின் மீது உள்ள மிகப்பெரிய கடனை பார்க்கும்போது இதை உணரலாம் அப்படின்னு சொல்றாங்க. பாகிஸ்தான் நூத்தி முப்பத்தோரு பில்லியன் டாலருக்கும் அதிகமான வெளிநாட்டு கடனை வச்சிருக்கு. இது அதன் ஜிடிபியில சுமார் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பொருளாதாரம் சர்வதேச நாணய நிதியத்தின் உதவியால ஏதோ ஓடிக்கொண்டுட்டு இருக்கு. ஆனா அது விதித்துள்ள கடுமையான நிபந்தனைகள் பாதுகாப்பு செலவினங்களுக்கு மிக குறைவான வாய்ப்பை தான் கொடுக்குது. பணவீக்கம், கடன் திருப்பி செலுத்துதல் மற்றும் அடிப்படை இறக்குமதி தேவைகளுடன் ஏற்கனவே போராடி வரும் பாகிஸ்தான் தனக்கு தேவையான நிதியை தொடர்ந்து வழங்கும் ஐஎம்எஃப் மற்றும் வெளிநாட்டு கடன் வழங்குபவர்களை சார்ந்திருக்கு. ஆனா போர் இந்த சமநிலையை ஏறக்குறைய உடனடியாக சீர்குலைக்கும். ஜிடிபி, அந்நிய செலாவணி இருப்பு மட்டுமல்ல, பாகிஸ்தான் எந்த நிலையிலையும் India கூட போரிடும் ரிஸ்கை எடுக்க தயாராக இல்லை அப்படிங்கிறத காட்டும் வேறு சில புள்ளி விவரங்களும் நம்ம கிட்ட இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நிலவரப்படி பார்த்தோம்னா பாகிஸ்தானுடைய மக்கள் தொகையில முப்பத்தி ஏழு சதவீதத்துக்கும் அதிகமானோர் ஏற்கனவே வறுமையில வர்றாங்க. மேலும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் முப்பது லட்சத்துக்கும் அதிகமானோர் வறுமை கோட்டுக்கு கீழே சென்றிருக்காங்க. India பாகிஸ்தான் இடையே போர் வந்துச்சுன்னா இந்த போர் வந்து பெரிய அளவுல வேலை இழப்புக்கும் வழிவகுக்கும், பணவீக்கமும் அதிகரிக்கும். மேலும் அதிகமான மக்கள் கடுமையான வறுமைக்கு தள்ளப்படுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தினாங்க India. இது India எடுத்த ஒரு மிக முக்கிய நடவடிக்கை. இதனால பாகிஸ்தான் நீரை சார்ந்து நிற்கும் அதே வேளையில இதனுடைய தாக்கம் வந்து சாமானிய மக்கள் முதல் நாட்டின் பொருளாதாரம் வரை காணப்படும். உண்மையிலேயே நீர் நிறுத்தம் முதல்ல பாதிப்பது விவசாயத்தை தான். இது பாகிஸ்தானுடைய ஜிடிபிக்கு இருபத்தி மூணு சதவீத பங்களிக்கிறது மற்றும் கிராமப்புற மக்கள் தொகையில அறுபத்தெட்டு சதவீதம் பேருக்கு வாழ்வாதாரமாக இருக்கு. ஆனா India வுடைய இந்த நடவடிக்கை நீர்ப்பாசன விநியோகத்துல ஒரு கூர்மையான சரிவுக்கு வழிவகுக்கும். இது பயிர் விளைச்சல், உணவு விநியோக சங்கிலிகள் மற்றும் கிராமப்புற வேலைவாய்ப்புக்கு அச்சுறுத்தலாக அமையும். அப்புறம் என்ன, பாகிஸ்தான் இந்த பக்கம் கூட திரும்பி பார்க்காம வாழை சுருட்டுறதை தவிர வேற வழியே இல்லை. ஆனா என்ன பண்றது, வீம்புக்குன்னே, அதாவது வெளியில நாம இப்படி இருக்கிறோம், இவ்வளோ வீக்கா இருக்கிறோம் அப்படின்னு தெரியக்கூடாது அப்படிங்கறக்காக ஏதோ தங்க கிட்ட இருக்கிறத வச்சு தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. அதை வந்து India வந்து இடையிலேயே மறிச்சு பாகிஸ்தான் மேல மிகப்பெரிய தாக்குதலை நடத்திட்டு இருக்காங்க. அமைதியா பாகிஸ்தான் போயிருச்சுன்னா India வும் கம்முன்னு இருந்துருவாங்க. தீவிரவாத முகாம்களையும் தீவிரவாதிகளையும் அழிச்சிட்டு India வந்து தன்னுடைய வேலையை கணக்கச்சிதமா செய்வாங்க.
இல்லை நான் வந்து அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னு ஆட்டம் போட்டுச்சுன்னா பாகிஸ்தான் அவ்வளோதான். பாகிஸ்தானை காப்பாற்றுறதுக்கு China கூட வரல. அப்படி இருக்கும்போது பாகிஸ்தானுடைய சோலி முடிஞ்சது அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. இந்த சமயத்தை பயன்படுத்தி நம்ம பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கைப்பற்ற வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். மீண்டும் ஒரு நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.